சலாமு அலைக்கும். நான் கிராம அலுவலகத்திற்கு ஒரு நில உரிமைச் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கச் சென்றேன். கிராம அலுவலகரின் முகத்தை பார்த்தவுடன் நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அது ஆமினாவல்லவா? எட்டாம் மற்றும் ஒன்பதாம் வகுப்பில் என்னுடன் படித்த எனக்கு மிகவும் பிடித்த ஆமி. பள்ளி மைதானத்தின் ஓரத்தில் உள்ள பெரிய ஆலமரத்தின் அடியில் பழைய சீருடையில் கருப்பாகவும் ஒல்லியாகவும் இருந்த ஒரு பெண்ணின் முகம் என் மனதில் தோன்றியது. திருடாதவள் மீது திருட்டுக் குற்றம் சுமத்தப்பட்டவள். எட்டாம் வகுப்பின் முதல் நாள் வகுப்பறையில் அவளை முதல் முறையாக பார்த்தேன். பின்புற பெஞ்சில் தன்யாவும் அவளும் பாத்திமாவும் இருந்தனர். பின்னர் அவளுடன் நெருக்கமானேன். ஆமினா பாலக்காட்டைச் சேர்ந்தவளாம். அவளுக்கு அம்மா மட்டுமே இருந்தார். இங்கு ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைத்ததால் இங்கு வந்தவள். தன்யாவும் பாத்திமாவும் தவிர மற்ற பெண்கள் அவளுடன் நட்பாக இருப்பதை நான் பார்க்கவில்லை. ஒருமுறை நான் அவளிடம் வெறுமனே கேட்டேன். நான் கருப்பாக இருக்கிறேனே, அதனால்தான் இருக்கும் என்று அவள் கண்கள் கலங்கியபடி சொன்னாள். மற்றவர்கள் அவளை புறக்கணிப்பதை நான் விரைவில் புரிந்து கொண்டேன். இருந்தாலும் ஆமினா என் நெருங்கிய தோழியானாள். மனதுக்குள் ஒரு பெயரிடப்படாத பிடிப்பும் இருந்தது. படிப்பில் சிறந்தவளாக இருந்தாள். வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெறுபவளும் அவளே. அதனால் முன்பெஞ்சில் இருந்த வகுப்பில் படிப்பில் முதலிடம் வகித்த ஆயிஷாவுக்கு பொறாமையும் கோபமும் இருந்தது. அவள் அந்த ஊரின் முக்கியஸ்தரும் மஹல்லு தலைவருமான மூசா ஹாஜியின் ஒரே மகள். அவளுக்கு அதன் ஆணவமும் இருந்தது. ஒன்பதாம் வகுப்பின் அரையாண்டு தேர்வில் ஆமினா எல்லா பாடங்களிலும் முழு மதிப்பெண்கள் பெற்றதால் ஆயிஷாவின் பகை மேலும் தீவிரமானது. மறுநாள் இடைவேளை முடிந்து வகுப்பு தொடங்கிய போது ஆயிஷா தன் கழுத்தில் அணிந்திருந்த செயின் காணவில்லை என்று ஆசிரியரிடம் புகார் செய்தாள். அவள் அதை தன் பையில் வைத்திருந்ததாகச் சொன்னாள். வகுப்பில் உள்ள மற்ற மாணவிகளின் பைகளெல்லாம் சோதனை செய்யப்பட்டன. ஆமினாவின் பையிலிருந்து அந்த செயின் கிடைத்தது. ஆமினா அதிர்ச்சியில் வெளிறிப்போனாள். நான் எடுக்கவில்லை, நான் அப்படி செய்ய மாட்டேன் என்று அவள் கண்ணீருடன் கைகூப்பினாள். ஆயிஷாவின் தோழிகள் அவளுக்கு எதிராக பொய்சாட்சி சொன்னதால் குற்றம் ஆமினா மீது சுமத்தப்பட்டது. அவள் அழுவதை பார்க்க முடியாமல் நான் முகத்தை திருப்பினேன். ஆசிரியர் ஆமினாவை தலைமையாசிரியரிடம் அழைத்துச் சென்றார். சிறிது நேரம் கழித்து அவள் வெளியே ஓடி வந்து ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து கதறி அழுவதை பார்த்தேன். நான் வகுப்பிலிருந்து வெளியேறி என் நெருங்கிய நண்பர் ராஃபி, தன்யா, பாத்திமா ஆகியோருடன் அவளிடம் சென்று ஆறுதல் சொல்ல முயற்சித்தோம். ஆனால் அவளின் நிரபராதத்தை ஆசிரியர் கேட்கவில்லை. அவள் ஒரு நல்ல மாணவி என்ற கருத்தையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. செயின் கிடைத்தாலும் ஒரு திருடியாக அந்த பள்ளியில் தொடர அவளுக்கு விருப்பமில்லை. மறுநாள் முதல் அவள் வகுப்புக்கு வரவில்லை. இரண்டு நாட்களுக்குப் பிறகு அவளும் அவள் அம்மாவும் பள்ளிக்கு வந்து அவளின் மாற்றுச் சான்றிதழை வாங்கினர். கண்ணீருடன் எங்களிடம் விடை பெற்றாள். அவள் பாலக்காட்டுக்கு திரும்பிப் போவதாகச் சொன்னாள். என் கண்களும் கலங்கின.
அவள் சிறிது நேரம் என் கண்களை பார்த்து நின்றாள். பின்னர் மெதுவாக அம்மாவுடன் நடந்து சென்றாள். பன்னிரண்டு வருடங்களுக்குப் பிறகு இன்று நான் ஆமினாவை மீண்டும் பார்க்கிறேன். அதுவும் கிராம அலுவலகரின் நாற்காலியில். அவள் கொஞ்சம் பருத்து அழகாக இருந்தாள். ஆமி என்று நான் அழைத்ததும் அவள் அதிர்ச்சியுடன் என் முகத்தை பார்த்தாள். பின்னர் அவள் கண்களில் மகிழ்ச்சி பரவுவதையும் கண்கள் கலங்குவதையும் பார்த்தேன். அவள் புன்னகையுடன் கேட்டாள், பச்சி, நீயா? ஹோ, என்னை மறக்கவில்லை பாக்கியம். நான் சிரித்தேன். பச்சியை என்னால் மறக்க முடியுமா? அவள் நாற்காலியிலிருந்து எழுந்து என்னுடன் வெளியே வந்தாள். விசேஷங்களை கேட்டறிந்த பிறகு என்னிடமிருந்து தொலைபேசி எண்ணை வாங்கினாள். நான் மாலையில் அழைக்கிறேன், நிறைய பேச வேண்டியிருக்கிறது என்று அவள் சொன்னாள். பின்னர் விண்ணப்பத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினேன். மாலையில் அவள் என்னை அழைத்தாள். நீ இப்போது எங்கே இருக்கிறாய்? நகரத்தில்தான் இருக்கிறேன். அப்படியானால் நீ அலுவலகத்துக்கு வர முடியுமா? அதற்கென்ன, இப்போதே வருகிறேன். அவளை அழைத்துக் கொண்டு நகரத்தில் உள்ள ஒரு பூங்காவுக்கு சென்றேன். நிறைய விஷயங்கள் பேசினோம். கணவர், குழந்தைகள் என்று நான் கேட்டேன். திருமணம் எதுவும் பார்க்கவில்லை. இதுவரை அப்படி எதையும் யோசிக்கவில்லை. இருபத்தேழு வயது ஆகவில்லையா இனியும்? பச்சி, நீ திருமணம் செய்து கொண்டாயா? இல்லை. பார்க்கிறேன், ஆனால் பொருத்தமாகவில்லை. உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, வேண்டுமென்றால் பார் என்று நான் சிரித்தபடி சொன்னேன். அவள் சிரித்தபடி தலையை கவிழ்த்தாள். தன்யாவையும் பாத்திமாவையும் பார்க்கிறாயா? எப்போதாவது. அவர்கள் எல்லோரும் திருமணம் செய்து குழந்தைகளுடன் இருக்கிறார்கள். இடையிடையே ஊருக்கு வரும்போது பார்க்கிறேன். இப்போது வாட்ஸ்அப் குழு இருக்கிறது, அதில் பலரும் இருக்கிறார்கள். ஆயிஷா, அவள் என் முகத்தை பார்த்தாள். நீ சென்ற பிறகு அவளுக்கு தன் தவறு புரிந்தது. சில நாட்களுக்குப் பிறகு ஆசிரியரிடமும் வகுப்பில் உள்ள மற்றவர்களிடமும் அவளே தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு சொன்னாள். பின்னர் பள்ளிக்கு வராமல் போனாள். மனரீதியாக நிறைய பிரச்சனைகள். உன்னை திருடியாக்கிய குற்ற உணர்வால் இருக்கலாம். பின்னர் நிறைய ஆலோசனைகள் செய்த பிறகு அவள் இயல்பு நிலைக்கு திரும்பினாள். நான் அவள் முகத்தை பார்த்தேன். அவள் தொலைவில் எங்கோ பார்த்தபடி நின்றாள். அவள் கண்கள் கலங்கியிருந்தன. ஆமி என்று நான் அழைத்தபோது அவள் என்னை பார்த்தாள். அவள் இப்போது எங்கே இருக்கிறாள்? ஊரில் உள்ள ஒருவரைத்தான் அவள் திருமணம் செய்திருக்கிறாள். இடையிடையே வாட்ஸ்அப் அரட்டையில் வந்து உன்னை பற்றி மட்டுமே கேட்பாள். உன் மனது மன்னிக்கத் தயாராக இருந்தால் நாம் அவளை போய் பார்க்கலாம். அவள் வீட்டுக்கு சென்று எல்லாவற்றையும் சொல்லி என் நிரபராதத்தை இந்த உலகத்துக்கு அவளையே சொல்ல வைக்கவே இத்தனை காலம் காத்திருந்தேன். ஆனால் அவளே எல்லாவற்றையும் சொன்ன பிறகு என் மனதில் அவள் மீதிருந்த கோபமும் வெறுப்பும் இப்போது மறைந்துவிட்டது. பச்சி, ஞாயிற்றுக்கிழமை அங்கு செல்லலாம் என்று அவள் எழுந்தாள். ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் அவளை அழைத்து கொண்டு ஆயிஷாவின் வீட்டுக்கு புறப்பட்டேன். ஆயிஷா தன் வீட்டிலிருந்தாள. ஆமினாவை பார்த்தவுடன் ஆயிஷா கட்டுப்பாட்டை இழந்து கதறி அழுதபடி அவள் காலில் விழுந்தாள்.
ஆமினா அவளை தூக்கி அணைத்தாள். பன்னிரண்டு வருடங்களாக அவள் அனுபவித்த குற்ற உணர்வை அவள் கண்ணீரில் தீர்த்தாள். ஆமினாவும் அழுது கொண்டிருந்தாள். எனக்கு இப்போது எந்த கோபமும் இல்லை என்று ஆமினா ஆயிஷாவை அணைத்தாள். என் கண்களும் கலங்கின. அன்று மதியம் வரை ஆயிஷாவின் வீட்டில் இருந்தோம். உணவு சாப்பிட்டுவிட்டு புறப்பட்டோம். ஆமினா புறப்படும் போது ஆயிஷா அவளை அழைத்தாள். நீ எப்போதாவது வருவாய் என்று நினைத்துதான் அவன் திருமணத்தை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறான். இத்தனை காலமும் அவன் மனதில் நீ மட்டுமே இருந்தாய். இனியாவது உங்கள் மனதை ஒருவருக்கொருவர் திறந்து வைக்கக் கூடாதா? நான் மெதுவாக தலையை கவிழ்த்து முன்னால் நடந்தேன். பைக்கை ஸ்டார்ட் செய்து அவளுக்காக காத்திருந்தேன். அவள் ஒன்றும் பேசாமல் பின்னால் வந்து அமர்ந்தாள். பின்னர் அவள் முகத்தை என் தோளில் அழுத்தினாள். அவள் கைகள் என் இடுப்பைச் சுற்றி இருக்கின. என் கண்கள் கலங்கின. என் முகத்தில் ஒரு புன்னகையும் பரவியிருந்தது. அவளை அழைத்துக் கொண்டு என் வாழ்க்கையை நோக்கி ஒரு பயணத்தை தொடங்கினேன். ஒரு அழகிய பயணம் மரணத்தால் மட்டுமே பிரிக்க முடியும்.